ஆனா இன்னைக்கு வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள் எவ்வளவு மாலைகள் எவ்வளவு வெடிப்புகள் செக்கிழுத்தவன் தியாகி இல்லை தூக்கில் தொங்குனவன் தியாக இல்லை எனக்கு அவங்கெல்லாம் என் பாட்டை கண்ணப்பட்ட நானே அடிச்சு கொண்டு போடுவேன் இது கால இதுல கொடுமைப்பா தமிழனின் மானம் கப்பல் கூடாது கப்பல் ஓட்டிய தமிழன் மண்ணின் விடுதலைக்கு மாடு மாடுகூட இழுக்கிணறுகிற செக்கை இழுத்த வீர மரவண்ணன் பாட்டன் வாவு சிதம்பரனார் வெளியில வந்தான் வெளியில வந்தான் ஒற்றை மகனா வரவேற்க சுப்பிரமணிய சிவாவை தவிர ஆனா இன்னைக்கு இருந்து வரும்போது எத்தனை ஆயிரம் பட்டாசுகள் எவ்வளவு மாலைகள் எவ்வளவு வெடிப்புகள் நீங்க இழுத்தவன் தியாகி இல்லை தூக்குல தொங்குனவன் தியாக இல்லை எனக்குலாம் அவங்க எல்லாம் இப்ப என் பாட்டை எல்லாம் கண்ணில் பட்டா நானே அடிச்சு கொண்டு வருவேன் உன்னை யாரு உன்னை இதுல இருந்தா இந்த நிலைமைக்கு எங்களை தள்ளிவிடவா நீ போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தா நீ நீ தூக்கலது எதுக்குது எதுக்கு இவ்வளவு இந்த ஜனநாயகம் இந்த விடுதலைக்காக நாங்க இவ்வளவு பாடுபட்டீங்க நீங்க எப்படி இருக்கு பாருங்க பாரதி இவ்வளவு பாடினா பாரதி எல்லாத்தையும் நேச்சு பாடினா பாரதி சிட்டுக்குருவிக்கு அரிசி எடுத்து போட்டு விட்டான் சமைக்க செல்லமா வச்சிருந்ததை காட்டிக்கும் குறிக்கும் போட்டான் பைத்துக்கிறப்பீட்டுக்கு ஏய் உலகத்துல பாரதி வீட்டுக்கு பாரதி எல்லா வீட்லயும் போடா நம்ம தாத்தா வீட்டுல தாத்தா உட்காந்துருப்பார் பாட்டி இப்படி நிக்கமுடா இந்த கட்டையை பிடிச்சுக்கிட்டு பாரதி வீட்டுக்கு போடா செல்லம்மா உட்காந்துருக்கும்டா பாரதி நிப்பாண்டா அதான்டா பாரதி போய் பாட்டா இன்னும் செல்லமா உட்காந்துருக்கோம் அண்ணன் செல்லமா உட்கார்ந்துருக்கமுடா இவன் நிப்பான் எல்லா பயிலும் இருக்கு எல்லா பயிலும் தேவாலயத்துக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு போனாலும் கோயிலுக்கு போனாலும் கடவுளே எனக்கு கை காலுக்கு நல்ல சுகத்து கொடு நல்ல புத்தியோ கொடு நல்ல புத்தியோ கொடு நல்ல புத்தியோ கொடு எல்லாம் ஒருத்தம் போறேன் சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் ஏன் படைத்தாய் எதுக்கு எனக்கு அறிவு கொடுத்த பூரா பேலைய முட்டா பேலை படிச்சு என்னை மட்டும் அறிவாளியா படைச்சு விட்ட எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குங்க உலகத்திலே ஒரே ஒருத்தன் தண்டா எனக்கு இதற்காக உள்ள அறிவை கொடுத்தான்னு கேட்டால் உலகத்திலே ஒருத்தவங்க நீங்க பார்த்தீங்கன்னா உடனே இவன் யார் ராஜாவா அப்படின்னு தோணும் அவன்தான் அது நம்ம ஊர்ல வந்து அவன் மண்டக்கரம் பிடிச்சவங்க நம்ம ஊர்ல சொல்லுவான் அவன் ஒரு மண்டக்கரம் பிடிச்சவன் ஆஹா ஐயோ அவன் அந்த அந்த பாரதியமே பட்டினி போட்டுருச்சிடா அந்த ஊர் தனி ஒரு உணவு தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றில் ஜெகத்தினை அழித்துடுவோமிட்டான் அவனே பட்டி விட்டான் இந்த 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 நாடு இந்த பாரதம் கடைசி என்ன தெரியுமா அவன் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான் கவி பேர் நம்ம ஆள் எழுதுறாரு ஐயா வைரமுத்து பாரதி உன் உடலில் மொய்த்த ஈக்களின் இன்னைக்கு கூட ஆட்கள் இல்லாமே இறுதி சடங்குல எட்டு பேர் இருக்காண்டா பாரதி எங்க அடக்கம் பண்ணிருக்கேன் தெரியுது தெரியாது ஒவ்வொன்னு ஒருத்தனுக்கும் தெரியாது ஆனா இந்த தேச விடுதலைக்கு பல ஆண்டு காலங்கள் ஜெயில இருந்து டேய் பதினாறு ஆண்டு ஜெயில இருந்த நேருவே கடற்கரையில புதைக்கப்படலையாடா டேய் நேருகள் பதினாறு ஆண்டு செல்வந்தன் மகண்டா ரோஜா புமாரி நேரம் உண்மையிலே ரோஜா புமாரி நேரம் பதினாறு ஆண்டுகள் சிறையில் இருந்த நேரு கூட கடற்கரையில புதைக்கப்படலையே என்ன இரு கடற்கரை புறம் கல்லறையாயிரும் நீ போய் பூச்சி கும்பிட்டு